ஓம் சாய்ராம். அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நம்ம சாய்நாதர் பூஜை செய்யும்போது நம்முடைய பூஜையில், அதாவது நம்முடைய பூஜை மனப்பூர்வமாகவும் உள்ளப்பூர்வமாகவும் அவர் பக்தியோடு வணங்கும்போது நம்ம பூஜையில் நமது அழைப்பை ஏற்று கலந்துக்கிறாரு. அந்த பூஜையில் அவர் கலந்துக்கிட்டாருங்கிறத நமக்கு ஏதாவது ஒரு அறிகுறி மூலமாக உணர்த்தவும் செய்கிறாரு அப்படிங்கிறத நான் ஒரு நிகழ்ச்சி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். இதை புரிஞ்சிக்கிறதுக்கு எனக்கும் ஒரு சில மாதங்கள் ஆச்சு. அது என்னென்னா, ஒரு நாள் ஈவினிங் பாபா பூஜைக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு முல்லைப்பூ மாலை கட்டி போட்டிருந்தேன். அந்த முல்லைப்பூ மாலையில் ஒரு பூ மட்டும் நேராக இருந்தது. சற்று பார்க்குறதுக்கு ஒரு வேல் நிற்கிறதுக்கு மாதிரி இருந்துச்சு. அந்த பூ கரெக்டாக அவரோட கைக்கு நடுவில் இருந்தது. அது பெரிய சைஸாக அந்த காம்பு இருக்கிறதுனால ஒரு வேல் மாதிரியே எனக்கு தோணுச்சு. அப்படி பார்த்து நினச்சிட்டு நான் மட்டுக்கும் பூஜையை தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்தேன். திடீர்னு என்னென்னா, அந்த நான் பார்த்த அந்த பூவிலேருந்து ஒரு வெளிச்சம் ஒன்று கிளம்புச்சு. அந்த வெளிச்சம் நேராக பாபாவோட கண்ணுக்கிட்ட போச்சு. அந்த கண்ணு வழியாக அப்படியே வெளியில் வந்து அவர் தலையை சுற்றி ஒரு அரைவட்டம் மாதிரி வந்து ஒரு அவர் காது கிட்ட நின்றுச்சு. அது என்ன இது திடீர்னு ஒரு வெளிச்சம் எப்படி வருது அப்படின்னு நான் யோசித்தேன். எனக்கு ஆரம்ப காலத்தில் பாபாவை பற்றி அந்தளவுக்கு தெரியாததுனால அந்த வெளிச்சம் எங்கேயாவது பக்கத்தில் லைட்லேருந்து வந்திருக்குமா, இல்லை வேறு ஏதாவது கிளேர் ஆகிருக்குமா, கண்ணாடி பீரோவில் இருக்கிற கண்ணாடியில் வெளிச்சம் பட்டு அது ரெஃப்ளெக்ட் ஆகிருக்குமா அப்படின்னு யோசித்து அங்கெல்லாம் திரும்பி பார்க்குறேன். ஆனால் அந்த வெளிச்சம் எங்கேருந்து வந்ததுன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. திரும்பவும் நான் பாபாவை உற்று பார்க்கும்போது அந்த வெளிச்சம் பாபாவோட இடது கண்ணுலேருந்து ஆரம்பித்து திரும்பவும் அப்படியே ஒரு மெதுவாக ஒரு சுழற்சி மாதிரி சுழன்று வந்து ஒரு அரைவட்டம் அடித்து காது பக்கத்தில், அவர் வலது காது பக்கத்தில் நின்றுது. அதை திரும்பி பார்க்கும்போது இது ஏதோ பாபாவோட செயல் அப்படின்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அதுக்கான அர்த்தம் என்னன்னு எனக்கு புரியல. அது மற்றவங்கள்ட்ட கேட்டு நான் தெரிஞ்சிக்கவும் இல்லை. அதோட அந்த நிகழ்ச்சியை விட்டுட்டேன். எப்பாவது நான் திரும்பவும் மனப்பூர்வமாக பூஜை செய்யும்போது ஒரு 2-3 நாட்கள் இதே மாதிரி இதே சம்பவம் தொடர்ந்து நிகழ்ந்துட்டு இருந்தது. அப்புறம் ஒரு நாள், அதாவது சில மாதங்கள் கழித்து வேறு ஒரு யூடியூப் சேனலில் ஒரு அற்புதங்கள்ன்ற நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்தேன். அதில் ஒரு சாய் டிவோட்டி என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வீட்டு பூஜையில் பாபா இதே மாதிரி ஒரு அற்புதத்தை செஞ்சுருக்காரு, ஒரு ஒளி வடிவில் அவங்களும் பார்த்துருக்காங்க. அன்றைக்கி ஈவினிங்கே அவங்க உறவினர் அன்னைக்கு நம்ம ஷீரடிக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, நான் டிக்கெட் புக் பண்ணவா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவங்களும் சந்தோஷமாக ஒத்துட்டு ஷீரடிக்கு போயிருக்காங்க. அது அவங்களோட அற்புதமாக அதில் தெரிவிச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது தான் எனக்கும் இதே தானே நம்மளோட லைஃப்லேயும் நடந்துச்சு, நமக்கும் இதே மாதிரி தானே பாபா ஒரு ஒளி வெள்ளத்தை காமிச்சார், அவரை சின்ன ஒரு வட்டம் மாதிரி எவ்வளோ அழகாக நின்றுச்சு, அது பாபாவோட அற்புதம் தான் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். உண்மையிலே எனக்கு நடந்தவைகளை மற்ற பக்தர்களோட மற்ற பக்தர்களோட இது கேட்கும்போது தான் எனக்கு ஒன்று ஒன்றையும் புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். அதனால தான் நானும் என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததையும் மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு வந்து மற்றவங்களோட லைஃப்பில் இருந்து தான் ஒரு பாடம் கிடச்சிச்சு. இப்படி தான் பாபா இருப்பார், இப்படி தான் பாபா செய்வார், இதுதான் பாபாவோட அற்புதங்கள், இதுதான் பாபாவோட மகிமை, அவரோட தன்மைகள் என்ன, அவர் வந்து பேசுவார், அவர் கோபப்படுவார், இதெல்லாம் கூட நான் வந்து அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அதை தான் ஒன்று ஒன்றா என்னோடய லைஃப்லேயும் ரிலேட் பண்ண ஆரம்பித்தேன். அதனால தான் இந்த சிறிய விஷயமா இருந்தால் கூட, ஒரு சிறிய அற்புதமாக இருந்தால் கூட இதை வந்து நான் எல்லாருக்கூடயும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஜெய் சாய்ராம்.